Hi friends, welcome. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கிற தமிழும் சரஸ்வதியும்ல இன்னைக்கு எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். ராகினி அழுதுட்டு இருக்கிறாங்க. கோதை சொல்றாங்க, என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுறாங்க. அந்த அர்ஜுன் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் சொல்றாரு, கண்டிப்பா அர்ஜுன் இந்த மாதிரி பண்ற ஆளே கிடையாதுமா அப்படின்னு சொல்றாரு. சந்திரகலா சொல்றாங்க, உங்க தங்கச்சி அழுதுட்டு இருக்கிறா, அவ வாழ்க்கையை பாருங்க, நீங்க என்னடானா அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் சொல்றாரு, ராகினிக்காக தன்னோட உயிரவே விட துணிஞ்சவர் தான் அந்த அர்ஜுன், கண்டிப்பா அவர் இந்த மாதிரியான காரியம் எல்லாம் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா யாரோ தான் அர்ஜுனை கடத்தி வச்சு இந்த மாதிரி சொல்ல வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு தமிழ். அர்ஜுனை கடத்தினது கண்டிப்பா இந்த சந்திரகலாவா தான் இருக்கும் அப்படின்னு தமிழ் சொல்றாரு. சந்திரகலா சொல்றாங்க, என்ன எங்க மேல பழைய தூக்கி போடுறீங்க, இந்த அர்ஜுன் நீங்க பார்த்து வச்ச மாப்பிள்ளைன்றதுக்காக அவன் ஓடி போன உடனே எங்க மேல பழைய மாத்தி போடுறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. வசு சொல்றாங்க, என்னோட அம்மாட்ட சரஸ்வதி உங்க குடும்பத்துல இருந்து ரெண்டு சம்பந்தம் வர்றதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னா அது நாங்க என் காதால கேட்டேன், அதுல இருந்துதான் நான் சரஸ்வதி கூட சரியா கூட பேசுறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவா சரஸ்வதி இப்படி பேசினா அப்படின்னு கோதை கேக்குறாங்க. சரஸ்வதி சொல்றாங்க, ஆமாத்த நான் பேசினேன் தான், ஆனா அதுக்கு காரணம் இருக்கத்த அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எந்த காரணமும் தேவையில்லை அப்படின்னு கோதை சொல்லிடுறாங்க. தமிழ் அப்பா இப்போ சந்திரகலாட்ட கேக்குறாரு, எங்க குடும்பத்தோட கௌரவத்தை உங்களால மட்டும்தான் சம்மந்தி காப்பாத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஆதிக்கும் ராகினிக்கும் தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு விதி இருக்குதோ என்னமோ, அதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது போல அப்படின்னு சொல்றாரு. நீங்க தான் ஆதிக்கு ராகினியை கல்யாணம் பண்ணி வச்சு எங்களோட கௌரவத்தை நீங்க தான் சம்மந்தி காப்பாத்தணும் அப்படின்னு சொல்றாரு. ஆதி உடனே சந்திரகலாட்ட சொல்றாரு, என்னம்மா உனக்கு ராகினியை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நீங்க சொன்னப்ப நான் அதுக்கு சரின்னு சம்மதிச்சேன், மறுபடியும் வேணான்னு சொன்னீங்க, அதுக்கும் நான் சரின்னு சொன்னேன், இந்த மாதிரி மனசை என்னால அடிக்கடி மாத்திட்டே இருக்க முடியாதுமா அப்படின்னு சொல்றாரு. சந்திரகலா சொல்றாங்க, ராகினியோட வாழ்க்கையை பாருடா, அவ நீ காதலிச்ச பொண்ணு, அவளோட எதிர்காலமே இல்லாம அழுதுட்டு இருக்கிறாடா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சம்பந்தி குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாத்த வேண்டியது நம்மளோட பொறுப்பு தாண்டா அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் சொல்றாரு அவரோட அப்பாட்ட, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கப்பா, நான் அர்ஜுனை தேடி கண்டுபிடிச்சிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. கண்டிப்பா அர்ஜுனை கடத்தினது சந்திரகலாவோட பிளானா தான்ப்பா இருக்கும் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிறாரு. ஆதி இப்போ ராகினிட்ட பேசுறாரு, இங்க பாரு ராகினி, எனக்கு இன்னமும் உன் மேல இருக்கிற லவ் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. மத்தவங்க சொல்றாங்கன்றதுக்காக இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்க வேணாம், உண்மையிலேயே உனக்கு பிடிச்சா மட்டும் கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. ராகினி சொல்றாங்க, நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை தான் சரியா எனக்கு அமையல, இது என்னோட அம்மா அப்பா தேர்ந்தெடுத்த வாழ்க்கை, நான் இதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்தி தமிழ்கிட்ட சொல்றாரு, இப்ப கூட பாருங்க ராகினியோட சம்மதத்தை கேட்டுதான் ஆதி கல்யாணத்துக்கே சம்மதம் சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. தமிழ் சரஸ்வதிட்ட சொல்றாரு, கண்டிப்பா நான் அர்ஜுனை தேடி கண்டுபிடிச்சிட்டு வரேன், என்ன முகூர்த்தத்துக்கு ஒரு மணி நேரம் இருக்குல்ல, நான் அதுக்குள்ள வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. நேரா எஸ்பி ஆபீஸ்க்கு போய் எஸ்பியை பார்த்து பேசுறாரு. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்றாரு. அவங்க அந்த மொபைல் போன்ல வந்த நம்பரையும் கடைசியா எங்க சிக்னல் இருந்துச்சு அப்படின்றதையும் ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அர்ஜுன் அம்மா வந்து சரஸ்வதிட்ட சொல்றாங்க, என்னோட மகன் எந்த காலத்துலயும் ஒரு பொண்ணை ஏமாத்த மாட்டாமா அப்படின்னு சொல்றாங்க. சரஸ்வதி சொல்றாங்க, அர்ஜுன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் இப்போ தமிழ் போயிருக்காரு, கண்டிப்பா அவரை கூட்டிட்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
சரஸ்வதி தமிழுக்கு கால் பண்றாங்க. என்னங்க அர்ஜுன் இருக்கிற இடம் கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல அந்த நம்பர் ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாரு தமிழ். ஆதி ராகினி ரெண்டு பேரும் மணமேடைக்கே வந்துட்டாங்கங்க அப்படின்னு சொல்றாங்க சரஸ்வதி. இப்ப கூட சந்திரகலா யாருக்கோ மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் சரஸ்வதிட்ட சொல்றாரு, அப்படி சந்திரகலா யாருக்கு மெசேஜ் பண்றாங்கன்றதை எப்படியாவது கண்டுபிடிச்சு எனக்கு சென்ட் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. வச்சு கண்டிப்பா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட சொல்றாரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலரா சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.